டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும். நிருமித்த உருவாக்கிய. சமூகம் மக்கள் குழு. விளைவு வளர்ச்சி. அசதி சோர்வு. ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. மா விலங்கு. தொன்மை பழமை. திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல். திகிரி ஆணைச் சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை. தார் மாலை. ஞாயிறு கதிரவன். காணி நில அளவைக் குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். கேணி கிணறு. இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மாசற குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் குறையாமல். நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லாரையும் சமமாகப் பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. இழைத்து பதித்து. வானம் ஆகாயம். வாணம் வெடி. பணி வேலை. பனி குளிர்ச்சி. விலை பொருளின் மதிப்பு. விளை உண்டாக்குதல். விழை விரும்பு. இலை செடியின் இலை. இழை நூல் இழை. இளை மெலிந்து போதல். சிரம் தலை. பரவை கடல். மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி.
கலம் கப்பல். ஆழி கடல். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடு. அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துகள். மெய் உண்மை. தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருளே. பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். ஆகாது முடியாது. நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூதலம் பூமி. பார் உலகம்.